Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சோனாலிகா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். சோனாலிக்கால டிஐ எழுநூற்றி ஐம்பது ட்ரிபிள் ஐ மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல் வண்டிங்க. நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் நார்மல் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. எஃப்சி மற்றும் இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு, பெண்டிங்கில் தாங்க இருக்குது. வண்டி அக்ரியில் உள்ள வண்டி தாங்க. இன்ஜின், கீர் பாக்ஸ், க்ரௌன் எல்லாம் பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி வந்து ஃபுல்லாக ரீபெயின் வந்து பண்ணியிருக்காங்க. புக் அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கனாலும் front and rear both tyre வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல் வண்டி வந்து நாலு சிலிண்டர் வண்டிங்க. ஹெச்பி வந்து ஐம்பது ஹெச்பி வந்து வரும். டயர்ஸ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இந்த சோனாலிகா டிஏ எழுநூற்றி ஐம்பது இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டத்தில் வீரபாண்டி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. சோனாலிகா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலோடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.